Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து நம்ம பிள்ளைங்களுக்குலாம் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். ரொம்பவே ஈஸி, பட் அது வந்து ஒரு 1 வீக் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிடக்கூடியதான ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். என்ன ரெசிபி, எதில் செய்கிறங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி செய்ய போகிற அந்த ஸ்வீட் ரெசிபிக்கு வந்து நான் எடுத்துருக்கிறது அவல். அவல் வந்து எப்போவுமே நான் சொல்கிறது ரொம்பவே பாடிக்கு எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. இப்போ நான் அதில் வந்து 2 அவல் உண்டுன்னு நான் எப்பவுமே சொல்கிறது தாங்க. பாருங்கள், இது வந்து ரொம்ப வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், இது தட்டையானது. இதே இது திக்காகவும் இருக்கும். இதே இதில் வெள்ளை கலரில் இருக்குது நான் எடுத்துருக்கிறது, அதே மாதிரி ரெட் கலரில் உண்டு. நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒயிட் கலரில் ஃப்ளாட்டாக இருக்குது அந்த அவல் எடுத்திருக்கேன். 2, அதாவது மெஷரிங் கப்புக்கு 2 கப்பு எடுத்திருக்கேன் கரெக்டாக. இப்போ லைட்டாக அதை போட்டு நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடாகட்டும். சூடான உடனே நம்ம அந்த அவலை போட்டுக்கலாம். அவலை கொஞ்சம் டஸ்ட் இருக்கும், ஃபஸ்ட்லேயே நல்லா வந்து நீங்கள் புடச்சி எடுத்துக்கோங்க. அவலை எடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்கோங்க. அதுக்காக கருப்பாகிற வரைக்கும் அந்த மாதிரிலாம் வறுத்துறாங்க. லைட்டாக ஒரு சூடு ஏறணும் பார்த்தீங்களா, அதான் ஈஸியாக வந்து நமக்கு உடையும். அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு, போதும். நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லைட்டாக சூடாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி கை பொறுக்கிற சூடுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஒரு 3-4 ஸ்பூன் வந்து டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துருக்கேன். இது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நான் இது எனக்கு இருந்ததுனால நான் எடுத்திருக்கேன். பட் நார்மலாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தேங்காய் பூவை வந்து துருவி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம கடாயில் போட்டு வறுக்கிறதுக்கு வேண்டாம், ஆனாலும் லைட்டாக ஒரு வாசனை வரும். அதுக்காக வந்து லைட்டாக நான் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக தேங்காவை துருவிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த இருக்க தண்ணி சத்துலாம் போகிற மாதிரி நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதில் போடுங்க. அப்போ தான் நம்ம வந்து ஒரு 4-5 நாள் வச்சு சாப்பிட முடியும். இது நான் லைட்டாக சூடு பண்ணாலே போதும். இப்போ நான் நல்லா வந்து லைட்டாக வறுத்து எடுத்துட்டேன். பாருங்கள், லைட்டாக கலர் செஞ்சோன்னே நல்ல ஒரு வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ லைட்டாக ஆறட்டும். இதை நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். ட்ரையரில் போட்டு நீங்கள் பவுட்ரு பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா போட்டு நம்ம வந்து பவுட்ரு பண்ண போகிறோம். நல்லா பவுட்ரு பண்ணி எடுக்கணும். இது இன்னொரு தடவை போட்டுக்கலாம். கூடவே நீங்கள் ஏலக்காவை வந்து பொடி இல்லாட்டா கூட 2 ஏலக்காவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு வாசனைக்காக ஏலக்காய் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஏலக்காய் பவுட்ரு போட போகிறேன், ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ மிக்சியை வந்து மூடி நல்ல ஒரு பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வந்தாச்சு பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஜார்லேயே இந்த பவுட்ரு இருக்கட்டும்.
நான் அதே கடாயை திரும்ப எடுத்து வச்சுருக்கேன். அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். 2 கப்பு, அதாவது 2 மெஷரிங் கப்புக்கு 2 கப்பு அவல் எடுத்தோம். இப்போ வந்து வெல்லம் வந்து இது 1 கப், இது ஒரு அரை கப்பு, 1.5 கப் வெல்லம் போடுறேன். உங்களுக்கு கொஞ்சம் கூட வேணும் குறைய வேணுங்கிறவங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் நல்லா பிள்ளைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் ஸ்வீட்டாகவே இருக்கட்டும். நிறைய தண்ணி ஊற்றிட வேண்டாம். கரெக்டாக ஒரு அரை கப் தண்ணி, அரை கப் தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றி இப்போ நல்லா வந்து இது பாகுபதம் அந்த மாதிரிலாம் கிடையாது, நல்லா கரையட்டும். இப்போ நல்லா வந்து கரைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணியாச்சு. பண்ணிட்டு முதல்ல இதில் ஏதாவது வந்து அழுக்கு இருக்கும் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை லைட்டாக கழுவிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கழுவிட்டு வந்தாச்சு. அந்த பாத்திரத்தை திரும்ப அதே பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நமக்கு எப்போவுமே ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சமாக உப்பு போடணும். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம், சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு. லைட்டாக கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்குறாங்க பாருங்களேன், இதில் தேங்காய், ஏலக்காய், அவல் போட்டு வச்சுருக்கோம். அதை அது கூட போட போகிறோம். கொதிக்க ஆரம்பிச்சுட்டு பாருங்க. சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணி நம்ம அந்த தேங்காயெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு வாசனையாக சூப்பராக இருக்குது. இது வந்து எப்போவுமே அவல் வந்து நீங்கள் தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, உடனே வந்து அப்சர்வ் பண்ணிடும். அவலை வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் ஊற வச்சிங்கனாலே பார்த்தீங்கன்னா தண்ணியை ஃபுல்லாகவே உள்வாங்கிரும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், 2 நிமிஷத்தில் எப்படி ஆயிடுது பாருங்கள். இன்னும் கைவிடாமல் கொஞ்சம் கிளறுங்க. கிளறிட்டு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். நம்ம வந்து வச்சு உருண்டை பிடிச்சி வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். லைட்டாக வெந்துட்டு இருக்கட்டும். நான் கட்டியிருக்க இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான நல்ல ஒரு காட்டன் மிக்ஸ்டு சாரீ. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சில்வர் கலரில் நமக்கு கொடுத்துருக்காங்க. த்ரெட் ஒர்க் தான். செம சூப்பரான சாரீ. ரேட் வந்து ஒன்லி 340 ருபீஸ் தான். ரொம்பவே உங்களுக்கு டெட் சீப்பாக தான் இருக்குது. சாரீக்கில் வந்து மொத்தம் 6 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கலர்ஸ் தேவைன்னா நீங்கள் வந்து நம்மளோட www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த சாரீக்கான ப்ளவுஸோட சூப்பராக அட்டாச்சோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ நம்மளுடைய இது பாருங்கள், அவல் நல்லா வெந்து பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும்.
அந்த ஏலக்காய் வாசனையோட தம்பி எப்படி இருக்கு? வாசனை சும்மையாக இருக்கா? இது அப்படியே நான் சிம்மில் போட்டிருக்கேன். இந்த பக்கத்து கடாய் எடுத்துக்கோங்க. பக்கத்தில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் நம்ம எப்பவும் போடுற மாதிரி தான் கொஞ்சம் நெய் ஊற்றி நம்ம முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துடலாம். ஒரே ஒரு ஸ்பூன் தான் நெய் ஊற்ற போகிறேன், ஏன்னா நிறைய ஊற்றலை. ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் நெய் மெல்ட் ஆகட்டும். உண்மையிலேயே சொல்கிறேன், சரியான ஒரு வாசனை. எல்லாருமே கண்டிப்பாக இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாவும் இருக்கும் பிள்ளைங்களுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு வந்து உங்கள் இஷ்டம் தான் எவ்வளோ போடணுங்கிறது. இப்போ இதுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக ப்ரௌன் கலர் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடில் தான் நம்ம லட்டு பண்ண போகிறோம். இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம முந்திரி பருப்பும் நல்லா வறுபட்டுட்டு இதில் இருக்க நெய்யை மட்டும் தான் நான் உள்ளே ஊற்ற போகிறேன். லட்டு பிடிக்கும் போது சைடில் ஒன்று ஒன்றா வச்சு கரெக்டாக ஒவ்வொரு லட்டுக்கும் ஒவ்வொரு முந்திரி பருப்பு வர்ற மாதிரி இங்கே பாருங்கள். வெறும் நெய்யை மட்டும் ஒரு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். நெய்யை மட்டும் ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இதை அப்படியே கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் கை பொறுக்கிற சூடு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து கை பொறுக்கிற சூடுக்கு வந்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்காகவே நான் கொஞ்சம் விரித்து விட்டுருந்தேன். இப்போ நம்ம வந்து லட்டாக வந்து ஃபார்ம் பண்ண போகிறோம். எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் லட்டை வந்து உருட்டிக்கலாம். இதாக இருக்கா, இதுலேருந்து ஒரு பருப்பு முந்திரி பருப்பையும் எடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ அழகாக வந்து உங்களுக்கு நல்ல சாஃப்டாக, நான் டேஸ்ட் பார்த்துட்டேன். சக்கரைலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்குது. நான் போட்ட அதே கன்சிஸ்டன்சியில் அப்படியே நீங்கள் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் லட்டு செஞ்சு வச்சுட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கு இது ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. அதனால் நிதானமாக எப்போ வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து தெரியும் இந்த அவலில் வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. பிள்ளைங்களுக்கு கட்டாயமாக நீங்கள் வந்து இந்த அவல் சேர்த்துக்கோங்க. நம்மளுடைய அவல் லட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒன்றே ஒன்று உங்களுக்காக டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். இது வந்து நேரம் ஆக இன்னும் கொஞ்சம் டைட் ஆகும். நீங்கள் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு நீங்கள் வச்சுருங்க. 1 வீக் ஆனாலும் இது உங்களுக்கு கெட்டே போகாது. இது இப்போ வந்து உடனே நம்ம சாப்பிட்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரி தெரியும். பட் கொஞ்ச நேரத்தில் நல்லா உங்களுக்கு கட்டியாயிரும். ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.